உடல் ஆரோக்கியத்துக்காக எப்பயாவது தான் மைதாவில் செஞ்ச பரோட்டாவை செஞ்சு சாப்பிடுவீங்களா?
அப்போ இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். Welcome to Athira Junction. இன்றைக்கி மைதா மாவில் மூணு வகை Parotta செய்ய போகிறோம். முட்டை, எண்ணெய், வெண்ணெய் எதுவுமே சேர்த்து மாவை பிசையாமல் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ரெண்டு கப் மைதா மாவு, அதாவது இரநூத்தம்பது கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதோட அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மாவை கிளறிக்கோங்க. உங்களுக்கு உப்பு இன்னும் தேவைன்னா நீங்கள் மேற்கொண்டு சேர்த்துக்கலாம். இரநூறு எம்எல் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவோட கிளறிக்கோங்க. கட்டி விழாமல் நல்லா பூரிக்கு பிசைகிற மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் மாவை கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சாதான் உங்களுக்கு மாவு நல்லா மிருதுவாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சுக்கோங்க. இப்போது தொட்டு பார்த்தா உங்கள் விரல் பதியுது. மாவும் நல்லா வெண்ணெய் மாதிரி திரண்டு வந்திருக்கு. இப்போது இதை ஒரு ஏர் டைட்டாக பேக் பண்ணுறதுக்கு ஒரு பாலித்தீன் கவரை வச்சு நல்லா சுற்றி வைக்கிறேன். நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. பிரித்து பார்த்தா பாருங்கள், மாவு நல்லா ஒட்டாமல் அருமையாக வந்திருக்கு. பார்த்தாலே நல்லா சாஃப்டாக இருக்குன்னு தெரியுது. இதை திரும்ப ஒரு பத்து நிமிஷம் நல்லா பிசைங்க. கிச்சன் ஸ்லாப்பில் போட்டு நல்லா ரஃப்பாக அழுத்தம் கொடுத்து நீங்கள் பிணைஞ்சி ஒரு முப்பது நிமிஷம் திரும்ப கவரில் சுற்றி வச்சு ஊற விடுங்க. இப்போ நம்ம என்ன தான் மாவில் எண்ணெய் வெண்ணெய் சேர்க்காட்டினாலும் நம்ம மாவை கோட் பண்ணுறதுக்கும் வேக விடுறதுக்கும் கொஞ்சம் எண்ணெய் தேவை.
அதுக்கு ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய் நான் எடுத்திருக்கேன். வெண்ணெயில் வெள்ளை நுரை கொதிச்சு அடங்கவும் சின்ன கிண்ணத்துக்கு அரை கிண்ணம் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்து ஊற்றுறேன்.
எண்ணெய் சூடானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. மாவு நல்லா ஊறிடுச்சு. மாவு பாருங்கள், நல்லா ரப்பர் மாதிரி இழுக்க வருது. நான் பெரிய உருண்டைகளாக ஒரு அஞ்சு உருண்டை போட்டுக்கிட்டேன். மாவை உணர விடாமல் கவரில் சுற்றி வச்சுருங்க. இப்போது ஸ்லாபில் கொஞ்சம் மைதா மாவு தூவி ஒரு உருண்டை மாவு எடுத்து ரெண்டு பக்கமும் மாவில் புரட்டிக்கிட்டேன். இப்போ பூரி கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. மாவு பிஞ்சிடாமல் எவ்வளோ இழுக்க முடியுமோ அவ்வளோ இழுங்க. கடையில் மாதிரி நம்ம வீச முடியாது, அதனால இப்படி இழுத்துட்டு நீங்கள் பீஸா கட்டர் இல்லை கத்தி வச்சு நல்லா கீறி விடுங்க. இது கடையில் ஒரு நார்மல் Parotta மடித்து செய்வாங்கல்ல, அதுக்கு பதிலாக தான் நம்ம இப்படி கட் பண்ணிவிட்டு இதை வச்சு அந்த சாதாரண Parotta நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ ஆயிலை மொத மொதல் இப்போ தான் கோட் பண்ணுறோம். கோட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா மாவை ஒன்று சேருங்க. மாவு நல்லா எப்படி தூக்கலாக வருது பாருங்கள். அடியில் லேயரில் நம்ம மைதா மாவு போட்டிருக்கனால நல்லா ஒட்டாமல் வருது. இப்போ பாருங்கள், மாவு இவ்வளோ லென்த்து தான் இருக்குது. இதை நான் கைகளாலேயே நல்லா இழுத்து விட போகிறேன். நல்லா இழுக்க வரும். நல்லா இழுத்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு Parotta செய்ய ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நீளமாயிடுச்சு. நான் விரல்களாலேயே பரோட்டாவை சுற்றுறேன்.
இதை நல்லா சுற்றிட்டு அந்த கடைசி எண்டு, அந்த கடைசி பகுதியை இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி உள்ளே வச்சு இப்படி அழுத்தி வச்சுருங்க. அடுத்து ரெண்டாவது வகை செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சம் மாவை தூவிட்டு அதே மாதிரி பூரிக்கட்டையில் உருண்டையை நல்லா இழுத்து விட்டுட்டு பீஸா கட்டர் வச்சு நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. நடுவில் சென்டர்ன்ற அந்த மையப்பகுதி மட்டும் கட் ஆகிடக்கூடாது. ஆயில் வச்சு இப்போ தான் முத முத கோட் பண்ணுறோம். கோட் பண்ணிவிட்டு வீடியோவில் காமிக்கிற மாதிரியே மடித்து விடுங்க. இது வித்தியாசமான முறையாக நல்லா Parotta லேயர் லேயராக வரும். இப்போ மூணாவது உருண்டையும் அதே மாதிரி எடுத்து நல்லா விரிச்சிட்டு ஆயிலை முதல்ல நல்லா கோட் பண்ணிவிட்டு வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஒரு பாதியை மட்டும் எடுத்து மடித்து விடுங்க. அந்த மடிச்சு விட்ட பகுதி மேலேயும் ஆயிலை நல்லா கோட் பண்ணுங்கள். கோட் பண்ணிவிட்டு மீதி பாதியும் எடுத்து மடித்து விடுங்க. இப்போ அது மேலேயும் ஆயிலை நல்லா கோட் பண்ணிவிட்டு இடது கை பக்கம் இருந்து மாவை ஒரு பாதியை மடித்து விடுங்க. மேலேயும் ஆயிலை நல்லா கோட் பண்ணிடுங்க. கோட் பண்ணிவிட்டு மீதம் இருக்க அந்த வலது கை பகுதியும் அது மேலே நல்லா மடித்து விட்டுட்டு நல்லா ஆயில் கோட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ மாவை உணராமல் அந்த கவர்க்குள்ளேயே வச்சுக்கோங்க. முதல்ல உருட்டி வச்ச மாவை எடுத்துக்கோங்க.
அது மேலே ஆயில் கோட் பண்ணிவிட்டு பூரிக்கட்டையால் சாஃப்டாக, ரொம்பவும் விரிக்க வேணாங்க, ஓரளவு தான் விரிக்க வரும். அதே மாதிரி அந்த ரெண்டாவது டிசைனையும் நல்லா விரித்து விட்டுக்கோங்க.
மூணாவதாக நம்ம ஆயில் போட்டு எடுத்து வச்ச மாவுக்கு திரும்ப ஆயில் அப்ளை பண்ண தேவையில்லை. நீங்கள் பூரிக்கட்டையால் நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. ஓரங்களை நல்லா அழுத்தி விடுங்க. அப்போ தான் ஓப்பனிங் கொடுக்காது. இதுதான் வீச்சு Parotta. செஞ்சு வச்ச பரோட்டாக்களை ஒன்று ஒன்றா தோசைக்கல்ல இல்லாட்டி நான்ஸ்டிக் தவாவில் போட்டு எடுங்க. என்ன தான் நான்ஸ்டிக் தவாவில் போட்டாலுமே நீங்கள் ஆயில் கோட்டிங் கொடுத்தா தான் அது கொஞ்சம் நல்லா வேகும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து மாவில் வெண்ணெய் எண்ணெய் எதுவுமே யூஸ் பண்ணலை. மாவை வந்து எண்ணெயில் ஊறவும் வைக்கலை. அதனால் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பரோட்டாவையும் போட்டு எடுங்க.
புரோட்டாவை திருப்பி போடும்போது அந்த பீஸா கட்டர் வச்சு கட் பண்ண அந்த கோடுகள் தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நம்ம புரோட்டாவை விரிக்கணும்.
ஆயில் அப்ளை பண்ணும்போது நல்லா Parotta எலும்பி வரும். இந்த பீச்சு பரோட்டாக்கு நம்ம ஆயில் அப்ளை பண்ண தேவையில்லைங்க. ஏற்கனவே நிறையா அப்ளை பண்ணியிருக்கோம். ஓரங்களை மட்டும் நல்லா அழுத்தி விடுங்க. இப்போ இந்த மூணு பரோட்டாவையும் ஒரு காட்டன் துணியில் போட்டு சுட சுட நல்லா மூடி நல்லா அடித்து விடுங்க. எனக்கு ஆக்சுவலாக அடிக்கவே முடியலைங்க, பயங்கர சூடாக இருக்குது. இப்போ பாருங்கள், அடித்த உடனே நம்ம அந்த பீஸா கட்டர் வச்சு லேயர் லேயராக கட் பண்ணோம்ல, அந்த Parotta எவ்வளோ லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா சாஃப்டாக தெரியுது. இது முதல்ல செஞ்ச அந்த நார்மல் Parotta, இதுவுமே நல்ல லேயராக வந்திருக்கு. ஓகே, இப்போ நம்ம Parotta ரெடி ஆயிடுச்சு.
இதை நம்மளுக்கு பிடிச்ச சைட் டிஷ்ஷோடு நம்ம பரிமாறலாம். எனக்கு சிக்கன் கறினா ரொம்ப பிடிக்குங்க. அதனால் நான் இன்றைக்கி சிக்கன் கறி வச்சு சாப்பிட போகிறேன். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், எந்த எண்ணெய் வெண்ணெய் முட்டை சேர்க்காம, எண்ணெயிலேயே மாவை ஊற வைக்காமல், வெறும் எண்ணெய் கோட்டிங்கில் மட்டும் செஞ்ச இந்த சாஃப்டான அருமையான Parotta உங்களுக்கு ஜீரணத்துக்கும் எந்த பிரச்சனையும் கொடுக்காது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Athira Junction சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் சந்திப்போம்.